உக்ரைன் யுத்தம் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு வார்த்தை ஜாஸ்தியாக கேட்கப்பட்டுச்சு. சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கப்பா இவனுங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஜனநாயகத்தை காப்பாற்ற, ஒரு நாட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்ற அமெரிக்கா டாலர்களை சும்மா பம்ப் பண்ணுது உக்ரைனுக்குள்ள அப்படின்னாங்க. அட பாவிகளா, ஒவ்வொரு நாட்டிலையும் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறதே நீங்க தானடா, என்னடா அப்படி அப்படியே ரிவர்ஸா சொல்றீங்களே, ஸ்கிரிப்டை எது தப்பா எழுதியிருக்க போறீங்களா, ஒரு தடவை கண்ணை கசக்கிட்டு பார்த்து சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல இதான் ஸ்கிரிப்ட், முடிஞ்சா ஏத்துக்க முடியாட்டி போ அப்படின்ட்டாங்க. அந்நாட்கள்ல ஆப்போசிட்ல சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், அமெரிக்கா என்னைக்கு எதையும் சும்மா செய்யாது, உக்ரைன்ல அதை வட்டி போட்டு தூக்கிட்டு போதா இல்லையா அப்படிங்கிறதான். ஏறக்குறைய இப்ப அதுதான் நடக்குது. பைடன் நிர்வாகம் ஏற்கனவே அங்க உள்ள விவசாய நிலங்களை கைப்பற்றிக்கிட்டார்கள். முடிஞ்சு போச்சா? உக்ரைன் என்ன, உக்ரைன் தான் ஐரோப்பாவுக்கே கோதுமையை கொடுக்குது, உக்ரைன் தான் சூரியகாந்தி எண்ணெயை கொடுக்குது, போச்சா மார்க்கெட்டு பார், ஆயில் மார்க்கெட் ஃப்ளட் ஆச்சு அப்படின்னாங்க. எல்லாத்தையும் சொல்றியே, முழு உண்மையை சொல்றியா அப்படின்னாக்கு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. மூணு மாசம் கழிச்சு கத்திரிக்காய் முன்தான் சந்தைக்கு வருங்கிற மாதிரி ஒட்டுமொத்த வளங்களும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு போயிருச்சு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா, அது வரைக்கும் உக்ரைனுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ண முடியாது, வெளிநாட்டு ஆட்கள் விவசாய நிலங்களில் விவசாயம் சார்ந்து ஈடுபட முடியாது. அதெல்லாம் தூக்கியாச்சு. அதெல்லாம் தூக்குனதுக்கப்புறம் உள்ளூரில் உள்ள பிஸ்னஸ் மேன் எங்கே இருக்கான் அப்படின்னா, அவன் தான் ஐரோப்பாவுக்கு தப்பிச்சு ஓடி போயிட்டானே. உள்ளூரில் இல்லை நாட்டை விட்டு போக மாட்டேன்னவன் பாவம் அங்கேயே செத்து போயிட்டான். மிச்சம் மீதி இருக்கிறவன் போர் முடிஞ்சு அதுக்கப்புறம் மீண்டும் வந்து அதுக்கப்புறம் விவசாயம் பார்க்க அந்த நிலத்தை தயார் பண்ணி அரசாங்கம் கிளி கிளின்னு உதவிகளை கிழிச்சு வெள்ளாம போட்டு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க சார் ஃபர்ஸ்ட்டு அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. அந்த காலகட்டங்களில் தான் அமெரிக்க நிறுவனங்கள் உள்ளே போச்சு. இப்போ ட்ரம்ப் வந்து என்ன செய்கிறார்? ட்ரம்ப் வந்து, டேய் நீ ஒன்று எனக்கு தர வேணாம், நான் தந்ததை எடுத்துக்கிறேன், நான் முந்நூறு பில்லியனுக்கு மேலே போட்டிருக்கேன், அந்த பணத்தை ஐநூறு பில்லியனாக எனக்கு வேணும், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டாரு. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் எல்லாருக்கும் கூடயும் விளையாடுற விளையாட்டை ட்ரம்ப் கூடயும் விளையாண்டு பார்த்தார். ஆனால் முடியலைன்னு இப்போ அப்படியே ரிவர்ஸாக வந்து சரண்டர் ஆயிடுறார். ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். முதல்ல என்ன விளையாட்டு அப்படின்னா, நான் தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. உன்கிட்ட யாரு கேட்டா நாங்களே எடுத்துட்டு போறோம் அப்படின்னு தான் சொல்றோம்ல அப்படின்னு அங்கேருந்து தகவல் வந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஐரோப்பாக்கு நான் தரேன், ஐரோப்பியர்கள் வாங்க பிஸ்னஸ் பண்ணுங்க, சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் பொழப்போம் அப்படின்ட்டாங்க. டேய் நாங்களே நேட்டோல அமெரிக்கா இருக்குமா இல்லையா அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கும்போது அவனுங்க இங்கே பாரு இருக்குது இல்லைங்கெல்லாம் ரெண்டாவது, இப்போதைக்கு என் ஆள் இருக்கான்ல அவனுக்கு நீ சம்பளம் போடுன்னு நிற்கிறான்டா, எங்க ஆட்களுக்கே சம்பளம் போட முடியாம நின்றுக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா கூத்து கோமாளி எங்களை இழுத்து இதுக்குள்ள கோர்த்து விடுற அப்படிங்கிற மாதிரி அவர்கள் இந்த சம்பந்தமா எதுவும் கமெண்டே பண்ணல, பேசாம நின்றுக்கிட்டார்கள். அடுத்து அப்படியே ரிவர்ஸா வராரு வழிக்கு. என்ன அப்படின்னா, அமெரிக்கா எடுத்துக்கட்டும், அமெரிக்கா எடுக்க நானே தானே கூப்பிட்டேன் அப்படிங்கிறாரு. நீ எப்பயா கூப்பிட்ட?
ஆனா எங்களுக்கு வேண்டுறது ரெண்டு தான். எங்களுக்கு பணமும் வேணும், அமெரிக்காவோட பாதுகாப்பும் வேணும் அப்படின்ட்டாரு. ஆனா இன்னமும் அவர் புரியாத மாதிரி விளையாடுறாரு. அமெரிக்கா அங்க இருந்து தெளிவா சொல்லிருச்சு, இங்க பாரு இந்த விளையாட்டெல்லாம் வேற எங்கேயாச்சும் போய் வச்சுக்க, கையெழுத்து போட்டா உக்ரைனுக்கு நல்லது, இல்ல அப்படின்னா அமெரிக்காவோட உண்மையான மூஞ்சிய பாத்துக்க, எங்களுக்கு தேவையானதை நாங்களே எடுத்துக்குவோம், ஏன்னா கொடுத்ததை தான் கேட்குறோம், அமெரிக்காவோட டாக்ஸ் மணியை என்னைக்கும் நாங்கள் எதுலையும் விட்டு கொடுத்ததே இல்லை அப்படின்னு ஒரே ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாங்க. அனைத்தும் எங்களுக்கு இனிதே நிறைவேறும், ஒத்துக்கிட்டா உனக்கு நல்லது, ஒத்துக்காட்டியும் எங்களுக்கு எந்த கவலை பிரச்சனை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்போட டீம் வெளிப்படையாகவே அறிவிச்சிருச்சு. ஜெலன்ஸ்கிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இருந்தாலும் இதெல்லாம் பத்தாதுன்னு அடுத்த சம்பவத்தையும் ஆரம்பிச்சிட்டார்கள். என்ன அப்படின்னா சவுதி அரேபியால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான். ஏப்ரல் இருபதுக்குள்ள ஒட்டு மொத்தமா இந்த டிராமாவை, இந்த யுத்தத்தை முடிச்சிடணும் அப்படிங்கிறதான். அக்ரிமெண்ட் போட்டு அடுத்த கட்ட வேலைகளுக்குள்ள இறங்கிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்கார்கள். அதாவது ஏப்ரல் இருபதுங்கிறது உட்கார்ந்து கையெழுத்து போடுறதுலாம் கிடையாது. இருபதுக்கு அப்புறம் இப்படி ஒரு சுவடே இருக்கக்கூடாது. அவன் வேலையை அவன் பார்க்கணும். அமெரிக்க கம்பெனிகள் போய் அள்ளிக்கிட்டு இருக்கணும். ரஷ்யாவை பொறுத்தவரை அவனுங்க கொடியை பறக்க விட்டு வெற்றி அணிவகுப்பு நடத்தினாலும் சரி, இல்லை அங்க உட்கார்ந்துக்கிட்டு ஐரோப்பாவை நோக்கி ஏவுகணைய நிலைநிறுத்தினாலும் சரி, அதை அவன் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு தேவையானதை ஏப்ரல் இருபது நாங்கள் ஆரம்பிக்கணும், அதுக்கு முன்னாடி இந்த பய சரண்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி திட்டங்கள் அங்கே பேச ஆரம்பிச்சிட்டார்கள். சவுதி அரேபியாவில் ஏற்கனவே பலகட்ட டீம்கள் உட்கார்ந்து ரஷ்யா அமெரிக்கா டீம் அங்கே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் ரீதியான அந்த ஹெவியான ஒரு சந்திப்பு நடக்கும். அதுக்கடுத்து ரஷ்ய அதிபர் புட்டின், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரெண்டு பேரும் இணைந்த சந்திப்பு அதே இடத்துல கூப்பிட்டு வச்சு கையெழுத்து வாங்கிட்டு பத்தி விட போறோம் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லிட்டார்கள். ஆக மொத்தம் உக்ரைன் யுத்தத்துல எவ்வளவு கூத்து கோமாளித்தனத்தை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பண்ணாரோ இறுதி நாட்கள்லையும் அதே பண்றாரு. ஆனா பண்ணக்கூடிய ரெண்டு மூன்று நிமிஷத்துலயே அடி விழுகுது. ஏன்னா மனுஷன் அவருக்குன்னு உள்ள டெலிகிராம் சேனல்ல ஆத்து ஆத்துன்னு ஆத்துறது இல்லை, அமெரிக்க ஏஜென்சியே அனுப்பிச்சு விட்டுறான், இங்கே போ அவனை பார்த்து நாலு கேள்வி கேளு, அவன் என்ன பதில் சொல்றான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விட்டுறாங்க. அமெரிக்க ஏஜென்சிகளும் போய் மைக்கை போட்டு நின்று கேள்வி கேட்டால் மனுஷன் ஆத்து ஆத்துன்னு ஆத்தி முடிக்கிறக்குள்ள அங்கேருந்து பதில் வந்துடுது. ஏன்னா நமக்கு வர லைவை காட்டிலும் அங்கே தான் ஃபர்ஸ்ட் லைவ் அடிப்பாங்க, அப்புறம்தான் வெளி உலகத்துக்கு லைவே வரும். அதனால இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பிரேக் பண்ணும்போதே அடுத்த ரெண்டு நிமிஷத்துல ஏதோ ஒரு உலகத்துல மூலையில இருந்து ட்ரம்ப்போட டீம் அப்படிங்கிறது அவர்கள் பாட்டு பேசி விட்டு போயிடுறார்கள். பேசி விட்டு போறது தான் ரியாலிட்டி களத்துலையும் நடக்குது. உக்ரைனோட வளங்கள் முழுவதும் அமெரிக்காவுக்கு சொந்தம் அப்படின்னு வெள்ளை மாளிகை எழுதி கையெழுத்து போட்டுருச்சு. இனிமே ஜெலன்ஸ்கி மாற்ற முடியும் மாற்ற முடியும்னு உலகத்துல சமகாலத்துல இருக்கிற ஒரு சின்ன குழந்தை கூட நம்பாது. நன்றி, வணக்கம்.